எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையிறதுக்கு எளிய பரிகாரங்கள் தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் தொடங்குறோமோ. தொடங்கும்போது சரியான தொடக்கமாக அமைஞ்சு விட்டால்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தொடக்கம் வந்து சரியாக அமைஞ்சிடும், வெற்றியும் கிடைக்கும். ஆனால் சிலருக்கு மட்டும் எந்த வேலை எந்த தொழில் செய்தாலும் நிரந்தரமாக இல்லாமல் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பார்த்தோம்னா ஜாதக ரீதியாக அவருக்கு பாதிப்பு இருக்குங்க. இரண்டாவதாக அவருக்கு முயற்சி முழு ஈடுபாடு இல்லாததும் காரணமாக இருக்குங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கும் நேரத்தில் வந்து நேரம் சரியில்லாமல் போகிறதும் ஒரு காரணமாக இருக்கும். பெரும்பாலார் வந்து நல்ல நாளான்னு மட்டும் பார்ப்பாங்க, நேரத்தில் வந்து கவனம் செலுத்தாமல் விட்டுருவாங்க. அதில் சிறிது கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா செய்கிற தொழிலில் வெற்றி கண்டிப்பாக எளிதாக கிடச்சிருக்கும். அதை அடுத்து இப்போ நம்ம சரி தொழில் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றப்ப என்ன பண்ணலான்னா, தொழில் நல்ல வளர்ச்சி அடையணும் இல்லையா, அப்போ தான் குடும்பத்துலேயும் நிம்மதி இருக்கும், அப்படி இருக்கும் இல்லையா. அப்படி இருக்கவங்களும் இந்த பரிகாரத்தை எளிய முறையில் செஞ்சு பயனடையுங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க, தினந்தோறும் வந்து விநாயகர் பெருமானை வந்து வழிபட்டு வந்தாலே நன்மைகள் உண்டாகுங்க. எந்த தடை இருந்தாலும், உங்களுக்கு போட்டி பொறாம இருந்தாலும், சில பேர் வந்து செய்யறதுக்கே விடாமல் தடுத்துட்டு இருக்காங்களா, வந்து உங்களுக்கு தொழிலே செய்ய முடியாமல் இருக்கா அப்படின்னா இருந்தால் கூட அந்த தடையெல்லாம் நீக்க செய்வாருங்க விநாயகர் பெருமான். அடுத்தது வந்து குலதெய்வத்தை வந்து தினமும் வழிபடுவது மிக மிக சிறப்புங்க. அடுத்ததாக பார்த்துட்டோன்னா தொழிலுக்கு வந்து சூரியன், செவ்வாய், புதன், குரு, சனி கிரகங்களுக்குரிய கோயில்களுக்கு சென்று வந்து பூஜைகள் செய்து வழிபட வருமானம் உங்களுக்கு ஜாஸ்தியாகும். அது அல்லது வாரந்தோறும் அல்லது மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது நவகிரக சன்னதியில் போய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு கிரக தோஷங்கள்லாம் நீங்கள் பெறுவீங்க. வீட்டை விட்டு கிளம்புவீங்க இல்லையா, அப்போ வந்து சாமி சன்னிதானம், அதாவது வீட்டில் பூஜை அறை இருக்கும் இல்லைங்களா, அந்த பூஜை அறையில் வந்து நீங்கள் தொழில் வியாபாரம் செய்கிறீங்களே, அந்த கடை சாவியை வச்சுட்டு எடுத்து செல்லுங்களேன், உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அதே போல் வந்துங்க குடும்பத்தில் யாராவது பெரிய பெண்மணிகள் இருப்பாங்க, மூத்த பெண்மணிகள், அவங்க கையில் சாவியை கொடுத்து வாங்கிட்டு போங்களேன். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அவங்களோட அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இப்போ செல்வத்தை பெருக்கி கொடுக்குங்க.
கண்டிப்பாக எல்லாரும் கடைப்பிடிக்க வேண்டியது என்னன்னா, வருடத்துக்கு ஒரு முறையாச்சுங்க உங்களின் குலதெய்வ கோயிலுக்கு சென்று படையல் வைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு வரணுங்க. அது வந்து உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்க செய்யுங்க, கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வேண்டுதலையும் பரிகாரத்தையும் கண்டிப்பாக செய்யணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.